அதுக்கு அடுத்த பீரியடு கடந்து வந்த பாதைன்னு 2022லேருந்து 25 இது பார்த்தோம்னா, ஒரு நம்ம சொன்னோம் ஏற்கனவே 2019ல 1.4 lakh crores வந்து கார்பரேட்டுடைய பாக்கெட்டில் போட்டு மூலதனத்தை அவங்களை இன்க்ரீஸ் பண்ண சொன்னாங்க. ஆனால் அவங்க மூலதனம் ஒன்றும் இன்க்ரீஸ் பண்ணல. கவர்மெண்ட் ஓரளவுக்கு தான் பிரைவேட் செக்டரை சொல்ல முடியும். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பாருங்க இதுல நாங்க இந்த மாதிரி புதுசா ப்ராஜெக்ட் போட்டோம்னா எங்களுக்கு அந்த டிமாண்டு, நுகர்வோர் டிமாண்ட் வருமானு தெரியல, அதனால நாங்கள் கான்ஃபிடன்ஸ் இல்லை அப்படின்னாங்க. ஸோ வந்ததுக்கு புதிய ஜாபும் அல்ல, அந்த 1.4 lakhs உடைய மல்டிப்ளையர் எஃபெக்டும் அல்ல. அதுக்கப்புறம் கோவிடும் வந்துருச்சு, அதனால அது அப்படியே அதனுடைய எஃபெக்ட் இல்லை. ஸோ இந்த மாதிரி டயத்தில் வேற என்ன பண்ணலாம்? ஜிடிபியை நம்ம எப்படியும் பிடிக்கணும், அந்த 6.5% மினிமம் 8% லெவல். அப்போ நமக்கு என்ன பண்ணலாம்? அந்த investment C plus I plus G plus NX. So ஐங்கிறது down, private sector ஒன்றும் இன்னும் மூலதனம் பண்ணல அப்படின்னா நம்ம நுகர்வோர் ஏற்றலாம், கவர்மெண்ட் ஸ்பெண்டிங் ஏற்றலாம், அடுத்தது எக்ஸ்போர்ட் ஏற்றலாம், இம்போர்ட்டை குறைக்கலாம். இப்போ பாருங்க, எக்ஸ்போர்ட்டு ஏற்றுறதுன்னா இது ஒரு ஓவர் நைட்டில் ஏற்ற முடியாது. அதுவும் கோவிட் டயத்தில் அதுக்கப்புறம் மெதுவாக தான் எல்லா நாடும் வளருது. நாம இப்போ அந்த எக்ஸ்போர்ட்ல நாம ப்ராடக்ட் சர்வீசஸ் ரெண்டையும் சேர்த்து ஒரு $800 பில்லியன் இருக்கோம். 2030ல ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட்ல $1 ட்ரில்லியன், சர்வீஸ் எக்ஸ்போர்ட்ல $1 ட்ரில்லியன், 2.5 ட்ரில்லியன் 2030ல நம்ம டார்கெட் வச்சிருக்கிறோம். இப்போ 800 பில்லியன், அதாவது 0.8 ட்ரில்லியன் தான் ரெண்டு ப்ராடக்ட் சர்வீஸ் சேர்ந்ததுல கிடைக்கும். இந்த எக்ஸ்போர்ட்டை திடீர்னு ஓவர் நைட்ல இன்க்ரீஸ் பண்ண முடியாதுங்க. ஸோ அதனால அது அவுட். ஸோ அடுத்தது சி ஐ அவுட்டு, அவங்க ஒன்றும் பண்ணல, இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரைவேட் செக்டர். இப்போ இ எக்ஸ்போர்ட் நெட் எக்ஸ்போர்ட் இதாச்சு. இறக்குமதியை வந்து நம்ம குறைக்க முடியாது, ஆயில் தான் நமக்கு மெயின், அதுவும் இல்லை. அப்படின்னா நம்ம வந்து நம்ம கையில ஜி கவர்மெண்ட். ஏன்னா அந்த நுகர்வோர் கன்சம்ஷன் சொன்னா அப்பதான் கோவிட்லேருந்து ரெக்கவர் ஆகிறாங்க, புதுசாக அந்த மூலதனம்லாம் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல பிரைவேட் செக்டர் ஜாப் பெருகல. அப்படி இருக்கும்போது எவங்க கையில பணம் இருக்கு? ஸோ அந்த நேரத்தில் நுகர்வோர் கையில பாக்கெட்ல பணம் போடுறதா கார்பரேட்ல போடுறதான்னு பார்த்தா அப்போ என்ன பண்ணாங்க, கார்பரேட் கையில கொடுத்துட்டு அவங்கள மூலதனம் போட வைப்போம்னு போட்டாங்க 2019ல. அதுதான் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அதனால கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, அந்த கோவிடுக்கு அப்புறம் 2021லேருந்து 24 வரலும் கவர்மெண்ட் ஸ்பெண்டிங்கை ஏற்றினாங்க. ரோடு, ரயிலு, ரயில்வே, ஸோ இந்த மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்புக்கு செலவழிச்சு கவர்மெண்ட் செலவழிச்சுது. ஸோ ஆகையினால இந்த 2-3 வருஷம் போஸ்ட் கோவிட்ல கான்ஃபிடன்ஸ் லெவல் டவுனாக இருக்கும்போது கவர்மெண்ட் ஸ்பெண்டிங் வந்து தன்னுடைய தோள் மேல இந்த பொருளாதார எக்கானமி சுமந்தது. அப்படியாக நம்ம இருந்ததுனால ஒரு 6%, 6.1% குரோத்தை மெயின்டைன் பண்ணிட்டோம். இப்போ 2020, ஸோ இந்த கடந்து வந்த பாதை ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜை சொன்னேன். இப்போ 2025 பட்ஜெட்டுக்கு வந்துருக்கு. இப்போ வந்து 2025ல வந்தோடனே கவர்மெண்ட் ஸ்பெண்டிங், கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அந்த அதிகரிச்சுட்டு போய் வெல்ஃபேர் ஸ்கீம்லாம் தொடருது. அந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அதிகரித்து நம்ம பொருளாதாரத்தை தூக்கி பிடிச்சோம். இப்போ 2025 முடிகிற தருவாயில இப்போ எஸ்டிமேட்டட்னு எவ்வளவு தூரம் நம்ம பட்ஜெட்டுக்கும் இதுக்கும் நம்ம பர்ஃபார்ம் பண்ணிருக்கோம்னு எஸ்டிமேட் பண்ணும்போது அந்த சர்வே சொல்லிச்சு, எக்கனாமிக் சர்வே, நுகர்வோர் டிமாண்ட் கன்சம்ஷன் தேய்க்கிறது, இதை ஏற்ற வேண்டும். 3 ஆண்டுகளாக அந்த டாக்ஸ் பயான்சி அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது. 2022ல 2.1ல இருந்தது. அதுக்கப்புறம் வரிசையாக குறைஞ்சு குறைஞ்சி 2025ல 1.1 லெவலுக்கு வந்துருச்சு. அதாவது ஜிடிபி வளர்ச்சி போல 2 மடங்கு உயர்ந்த வருவாய் 2022ல இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி 1.1, கிட்டத்தட்ட ஜிடிபி வளர்ச்சி என்னவோ அதே அளவு வளர்ச்சி தான் வரி வருமானம் வருது. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு ஜாப் க்ரோ ஆகல, புதிய வேலை வாய்ப்புகள் வந்தால் தான் புதிய டேக்ஸ் வரும், புதிய வருமானம் டேக்ஸ் மூலமாக வரும். ஸோ அதனால ரெண்டும் சமனாக இருக்கிறதுனால மல்டிப்ளையர் எஃபெக்ட் இல்லை, அதனால டேக்ஸ் புயான்சி அதிகமாகலை. ஸோ 2023ல 2 மடங்கான அந்த டேக்ஸ் புயான்சிங்கிறது குறைஞ்சி குறைஞ்சி 1.1 லெவலுக்கு வந்துருச்சு. அதான் எஸ்டிமேட்டட் சர்வே சொல்லுது. அதுலேருந்து நமக்கு சில சமிஞ்சைகள் கிடைக்குது. சமிஞ்சைகள் என்ன கிடைக்குதுன்னா, அந்த அதிகரிக்கிற அந்த ஜிடிபி புதுசா மல்டிப்ளையர் எஃபெக்ட் உருவாக்கல, அதனால வரி வந்து 2 மடங்கு ஏறல, 1 மடங்கு தான் ஏறுது. அப்படின்னா ஒரு டிஸ்கனெக்ட் இருக்கு. அந்த ஜிடிபி குரோத்துக்கும் வரி வருமானத்துக்கும் ஒரு டிஸ்கனெக்ட் இருக்கு. அந்த டிஸ்கனெக்ட் இருந்ததுன்னா என்ன ஆகும்னு சொன்னா, வரி வருமானம் குறைஞ்சிக்கிட்டே போச்சுன்னா இதை நம்ம சஸ்டெயின் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருது. எஸ்டிமேட்டட் சர்வே தூக்கி பிடிச்ச கொஸ்டின் அதுதான். அப்போ கவர்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சரை தூக்கிட்டே போகுது, மூலதனத்தை போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. என்னங்க, ஒரு ரோடு போடுற இடத்துல 4 ரோடா போட முடியும்? அந்த 4 ரோடு போட்டீங்கன்னா எக்கனாமிக் ரிட்டர்ன் டவுன் ஆகும். ஸோ அதனால வெறும் சும்மா ரோடு ரயிலே போட்டுக்கிட்டே கவர்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சரை போட்டுக்கிட்டே நம்ம எக்கனாமியை தூக்கி பிடிக்க முடியாது. அந்த கவர்மெண்ட் ஸ்பெண்டிங் மூலதனத்துல கவர்மெண்ட் போடுறது 1.5லேருந்து 2 மடங்கு தான் மல்டிப்ளையர் எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ ஆக எப்படி நம்ம 6.5% மினிமம் முடிச்சாலும் 8% ஆம்பிஷியஸா இருக்கணும் அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்பெண்டிங்குடைய பொட்டன்ஷியலும் குறையுது. ஏன்னா கண்ணா பின்னா ரோடு போட்டா இன்னும் போட்டுக்கிட்டே இருக்க முடியாது.
மல்டிப்ளேயர் எஃபெக்ட் கவர்மெண்ட் ஸ்பெண்டிங்ல குறைச்சல. அப்படின்னா எப்படி நம்ம 6.5% பிடிக்கிறது, 8% ஆம்பிஷியஸ் க்ரோத்தை பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி கொஸ்டின் வந்தது. சரி, அப்படின்னா என்ன பண்ணலாம்னா ஒரே வழி கன்சம்ஷனை ஏற்றுறது தான். ஸோ அந்த ஜிடிபியில் IE investment, private sector investment இல்லை, கவர்மெண்ட் ஸ்பெண்டிங்கும் 3 வருஷம் அது வந்து தோளில் சுமந்துருச்சு, இப்போ அதுவும் ஏற்றாது. அடுத்தது எக்ஸ்போர்ட்டை உடனே ஏற்ற முடியாது, அண்ட் இம்போர்ட்டை உடனே குறைக்க முடியாது, ஆயில். ஸோ எல்லாம் போனால் நம்ம கையில் உள்ளது அந்த நுகர்வோர் கன்சம்ஷனை ஏத்துறது. அதான் அந்த நுகர்வோர் கன்சம்ஷன் தான் 60% அது ஜிடிபி இருக்கு. அதனால இந்த நுகர்வோர் கன்சம்ஷனை ஏத்துறது. கன்சம்ஷனை ஏத்துறதுன்னு சொன்னா யார் பாக்கெட்ல பணம், பாக்கெட்ல பணம் போடணும் மக்கள் கையில, அந்த மக்கள் அதை செலவழிக்கிறது. அப்படின்னா கொஸ்டின் என்ன வருதுன்னா, யாருடைய பாக்கெட்ல பணத்தை போடுறது, அந்த மல்டிப்ளேயர் எஃபெக்டை உருவாக்கி ஜிடிபியை ஏற்றுறது. மினிமம் 6.5%, ஆம்பிஷியஸ் 8%. கார்பரேட் கையில் போட முடியாது. ஏற்கனவே 1.4 லட்சம் கோடி போட்டு 19ல போட்டு ஒன்றும் ஆகலை. அப்படின்னா நம்ம யார் பாக்கெட்ல போடுறது? அப்பர் மிடில் கிளாஸா, மிடில் கிளாஸா, அல்லது அடித்தட்டு மக்களா? இப்போ அடித்தட்டு மக்கள் பாக்கெட்ல பணம் போடுறதுன்னா அந்த வழிகள் என்னன்னா, மினிமம் வேஜஸ் இருக்குங்க, அந்த மினிமம் வேஜஸை ஏற்றலாம். இந்த மன்ரேகா இருக்கு பாருங்க, அதனுடைய வேஜஸை ஏற்றலாம். ஜிஎஸ்டி டிராப் பண்ணலாம், எல்லாருக்கும் குறையும். பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கலாம், எல்லாருக்கும் குறையும். ஸோ இதெல்லாம் அடித்தட்டு மக்களுக்கு கொடுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மினிமம் வேஜஸ் ரூட்டு போனீங்கன்னு வச்சுங்க, அதை இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் பேர் தான், அதாவது நம்ம வந்து இதுல வந்து சிறிய பர்சன்டேஜ் தான் நமக்கு ஃபார்மல், அந்த ஃபார்மல் செக்டர்ல இருக்காங்க. நிறைய பேர் அந்த லேபர் ஃபோர்ஸ் வந்து இன்ஃபார்மல் செக்டர்ல இருக்காங்க. அதனால இந்த மினிமம் வேஜ்னா இன்ஃபார்மல் செக்டர்ல கேரே பண்ண மாட்டான். அதனால இந்த மினிமம் வேஜ் ஏற்றி ரொம்ப அடித்தட்டு மட்டும் மக்களுக்கு பாக்கெட்ல பணம் போடுறதுனால பெருசாக ஜிடிபி ஏறாது. ஸோ அதனால இது அவுட். அடுத்தது மன்ரேகா ஏற்றி வேஜ் ஏற்றி அடித்தட்டு மக்கள் பணத்துல பாக்கெட்ல பணத்தை போடலாமா அப்படின்னா, ஏற்கனவே இந்த மன்ரேகா ஆவரேஜ் யூட்டிலைசேஷன் வந்து 32 நாள் தான், கேரண்டீடு 100 நாளாக இருந்தாலும் அவங்க யூஸ் பண்றது வந்து 32 நாள் தான் ஆவரேஜா வந்திருக்கு. எத்தனை பேர் அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு 100 நாள் யூஸ் பண்ணாங்கன்னா 7.5% ஆஃப் the அந்த பாப்புலேஷன் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மிச்சம் பேர்லாம் 100 நாள் யாரும் யூஸ் பண்ணல. ஏன்னா அந்த மன்ரேகாங்கிறது டிமாண்ட் பேஸ்ட். ஸோ ஆகையினால கோவிட் டயத்தில் அதிகம் பேர் யூஸ் பண்ணா 10 கோடி பீப்புள் யூஸ் பண்ணாங்க. அதுவே இது வந்து போன வருஷத்துலலாம் 8 கோடி பீப்புள் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவே குறைஞ்சிட்டு வருது. இது டிமாண்ட் இல்லைன்னா பண்ண, அதனால மன்ரேகா ஏற்றதுனால உடனே எல்லார் பாக்கெட்லையும் பணத்தை போட்டு செலவழிப்பான் அப்படின்னு சொல்றதும் அவுட்.
சரி, அதையும் எலிமினேட் பண்ணிட்டோம். அடுத்தது ஜிஎஸ்டி பெட்ரோல் டிராப் ஏன் பண்ணக்கூடாது? பண்ணா எல்லா பாக்கெட்லையும் பணம் போடலாமே, எல்லா தர வர்க்கத்திலும் போடலாமேன்னு நம்ம யோசிக்கலாம். அது என்ன பண்ணலாம்னா, பெட்ரோல் டீசல்ங்கிறது ஏற்கனவே மத்திய அரசு டிரா பண்ணாங்க அந்த வரி, அந்த எக்ஸைஸ் டியூட்டி. அவங்க குறைச்ச வரியை ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்க வேட்டு போடுறாங்க. அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் பெட்ரோல் டீசல் வரியை குறைச்சாலும் ஸ்டேட் கவர்மெண்ட் குறைக்காம அதே விலையில வச்சு, அது மாத்திரம் இல்லை, எவ்வளவு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்தாங்களோ அதை இவங்க வரியை வேட்டை ஏற்றி அவங்க கொடுத்ததை இவங்க சமன் பண்ணிவிட்டாங்க. ஸோ அதனால இது வந்து நிச்சயமா மத்திய அரசு கொடுத்துட்டு அதை வந்து பாஸ் ஆன் பண்ணுவாங்கிறது நிச்சயம் இல்லை. அதனால பெட்ரோல் டீசலும் அவுட். இப்போ நம்ம அடுத்து இப்போ என்ன வழி பேலன்ஸ்னா, மக்கள் பாக்கெட்ல பணம் போடுறது யாருன்னு சொன்னா மிடில் கிளாஸ்க்கு கொடுக்கலாம், ஜிஎஸ்டி ரேட்ல கொடுக்கலாம், எல்லோருக்கும் சிறிய அளவு ரிபேட் கிடைக்கும். அல்லது இந்த வெல்ஃபேர் எல்லா கேஷை வந்து மக்கள் அடித்தட்ட மக்களுக்கு கொடுக்கலாம். விவசாயிக்கு 2000 ரூபா கொடுத்தாங்கன்னா அதை 5000 ஆக்கலாம். அந்த மாதிரி கேஷை மக்கள் பாக்கெட்ல போடலாம். இந்த மாதிரி வழிகள் உண்டு. இது எல்லாத்தையும் எலிமினேட் பண்ணி இதுக்கு வரோம். இப்போ பணத்தை பிரிண்ட் பண்ணாம கவர்மெண்ட் செலவழிக்கிற அந்த கவர்மெண்ட் ஸ்பெண்டிங்கை கவர்மெண்ட் செலவழிக்காம மிடில் கிளாஸ் பாக்கெட்ல டாக்ஸ் ரிலீஃப்னு சொல்லி மிடில் கிளாஸ் பாக்கெட்ல போடுறதுன்னு முடிவு எடுக்கப்பட்டது. 1 லட்சம் கோடி இதனால மிடில் கிளாஸ் பாக்கெட்டுக்கு வரும். அதாவது இது பணத்தை நோட் அடிச்சு புதுசா நோட் அடிச்சு போடல, கவர்மெண்ட் கையில வச்சுக்கிட்டு கவர்மெண்ட் ஸ்பெண்டிங்கா இருந்தது. இதை வந்து மிடில் கிளாஸ் பாக்கெட்ல டாக்ஸ் ரிலீஃபா கொடுத்து மிடில் கிளாஸை செலவழிக்க வைக்கிறோம். இதை புரிஞ்சுக்கணும். நம்ம புதுசா நோட் அடிச்சு கொடுக்கல, சரியா? ஸோ ஆக என்ன முடிவு எடுக்கப்பட்டதுன்னா, மிடில் கிளாஸ் பாக்கெட்ல டாக்ஸ் ரிலீஃபா கொடுத்து அவங்கள செலவழிக்க வச்சால் அந்த மல்டிப்ளையர் எஃபெக்ட் 5 டைம்ஸ் இருக்கும். ஏற்கனவே மல்டிப்ளையர் எஃபெக்ட்னா என்னன்னு பார்த்தோம், 5 டைம்ஸ் இருக்கும். ஸோ அதனால 1 லட்சம் கோடி பாக்கெட்ல போட்டு செலவழிக்கும் போது 5 லட்சம் கோடியா மாறக்கூடிய வாய்ப்பு, எக்கானமியில வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால 1.5 இருந்து 2% வரலும் ஜிடிபி ஏறும் அப்படிங்கிறது எக்கனாமிஸ்டோட கணிப்பு. சரி, இது ஏன் அந்த பாக்கெட்ல போடுறது கீழ்த்தட்டு மக்களுக்கு ஏற்கனவே கொடுக்குற அலவன்ஸ் ஏற்றினா என்ன? விவசாயிக்கு 2000க்கு பதிலாக 5000 கொடுக்கறது, அதுக்கப்புறம் பெண்களுக்கு உரிமை தொகை, இந்த மாதிரி கொடுத்தா என்ன? ஏன் இதை வந்து மிடில் கிளாஸ் பாக்கெட்ல போடணும் அப்படின்னு நம்ம போட்டால் பட்டிமன்றம் பேசிக்கிட்டே போகலாம். அதாவது கேஷ் அலவன்ஸ்ன்னு சொல்லிட்டு வெல்ஃபேர் மெஷரா மக்கள் பாக்கெட்ல எல்லா அந்த அடித்தட்டு மக்கள் பாக்கெட்லையும் விவசாயி பாக்கெட்லையும் பெண்கள் பாக்கெட்லையும் போடுறதா, இல்ல டாக்ஸ் கட்டினா அந்த மிடில் கிளாஸுக்கு திருப்பி ரீஃபண்டா கொடுத்து அவங்க பாக்கெட்ல போடுறதா அப்படிங்கிறத பட்டிமன்றம் போட்டா நம்ம விவாதிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். முடிவில்லாத விவாதம் தான். அதனால நம்ம 1ஆம் தேதி ஏப்ரல்ல இருந்து அடுத்த பினான்சியல் இயர் ஸ்டார்ட் ஆகுது, நாம தீர்மானிக்க வேண்டிய நேரத்துல இருக்கோம். இப்போ வந்து விவாதம் தேவையற்றது அப்படின்னா ஒரு முடிவு எடுக்கணும். அப்படிங்கிற போது இதுதான் நிதியமைச்சர் முன்னாடி இருக்குது.
யார் பாக்கெட்ல, மிடில் கிளாஸா இல்லை வெல்ஃபேர் எக்ஸ்பெண்டிச்சர்னு பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள் எல்லாருக்கும் கேஷ்னு கொடுத்து விட்றதா? இப்போ நான் ஒரு கதை சொல்றேன், கேட்டுக்கங்க. அவங்க ஒரு முடிவெடுக்க முடியாத தெளிவான நிலை. இதை வந்து நான் ஒரு கதை சொல்றேன். அதாவது ஒரு லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அதுல வந்து அந்த ஃபேமிலியில யார் யார் இருக்காங்கன்னா, அம்மா இருக்காங்க, பையன், அவங்களோட பையன், அவங்களுடைய மருமகள், அந்த பையனுக்கு ஒரு 4 குழந்தை, 4 பசங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டிலே ஒரு விடோடு, அந்த விடோடு டாட்டர், அந்த அம்மாவுடைய பொண்ணு விடோ, அவங்களுக்கு 2 குழந்தைகள். ஸோ ஆக மொத்தம் 10 பேர் இருக்காங்க அந்த ஃபேமிலியில. ஆனால் ஏர்னிங் மெம்பர் யாருன்னா ஒரே ஒருத்தர் தான், அந்த மகன். இப்போ அந்த மகன் வந்து அவங்க வீட்டில் எப்படின்னு சொன்னா, அந்த மகன் வந்து தாயார்கிட்ட சம்பளத்தை கொடுத்துருவாங்க. அந்த தாயார் தான் வீட்டு பண நிர்வாகத்தெல்லாம் பண்றாங்க. ஸோ இந்த அவர் கொடுக்குற பணம் வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி அவங்க அம்மா மாசம் மாசம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த செலவுல வந்து என்ன பண்ணாங்க, 1000 ரூபா பர்சனல் அலவன்ஸ்ன்னு சொல்லி 10 பேருக்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்களுக்கு தேவையான பர்சனல் திருப்பி திருப்பி இவங்கள்ட்ட வர வேண்டாம்னா 1000 ரூபா கேஷ் அலவன்ஸ் அப்படிங்கிறதும் அந்த செலவுல அடக்கம். இப்போ மகனுக்கு ஒரு 25,000 ரூபா கேஷ் போனஸ் கிடைக்கும். 25,000 ரூபா அவன் அம்மாட்ட கொடுக்குறான். இந்த மகன் இருக்கார, ஒரு வேலைக்கு போறதுக்கு காலையில 7 மணிக்கு எழுந்தாருன்னா 3 பஸ் மாறி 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 ஆபீஸுக்கு போயிட்டு திருப்பி அதே மாதிரி வந்து காலையில 7 மணிக்கு போனார்னா 10 மணி நைட்டு தான் திரும்பி வர்றாரு. ஸோ அந்த மகன் என்ன கேட்கிறாரு அம்மாட்ட, அம்மா 25,000 ரூபா கேஷ் போனஸ் வந்துருச்சு, எனக்கு வந்து ஒரு செகண்ட் ஹேண்டு எலக்ட்ரிக் ஸ்கூட்டி வாங்கி தரையாம்மா, அந்த 25,000 எங்கிட்ட கொடுக்குறியா அம்மான்னு கேட்கிறாரு. இப்போ அம்மாவுக்கு 2 ஆப்ஷன். அதாவது அந்த 25,000 10 பேருக்கும் 2,500 2,500ன்னு சொல்லி கொடுத்துடலாமா, அவங்க பர்சனல் அலவன்ஸுக்கு ஒரு அட்ஹாக்கா இன்க்ரீஸ் பண்ணி 2,500ன்னு 10 பேருக்கும் அந்த 25,000 டிவைட் பண்ணி கொடுக்கலாம். இல்லை அது அத்தனையும் எடுத்து தன்னுடைய மகனுக்கே 25,000 கொடுத்து எலக்ட்ரிக் ஸ்கூட்டி வாங்கிக்கப்பான்னு கொடுக்கலாம். என்ன பண்ணலாம் அம்மா யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மகன் கஷ்டப்பட்டு 3 பஸ் ஏறி போய் திரும்பி வந்து கஷ்டப்படுறானேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா தீர்க்கமான முடிவு எடுக்கிறாங்க. அந்த 25,000 ரூபாயை மகனுக்கே கொடுத்துட்டு நீ வந்து ஸ்கூட்டி வாங்கிக்கப்பான்னு தீர்க்கமான முடிவு எடுக்கிறாங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா 2,500 அலவன்ஸ் கொடுத்தா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, எல்லாரும் செலவழிப்பாங்க, அது ப்ராப்ளம் இல்லை. ஆனா அந்த மகன் ஸ்கூட்டி, அவனுக்கு மட்டும் ஸ்கூட்டி கொடுக்கலன்னா நாளைக்கு 3 பஸ் பிடிச்சி அவன் போயிட்டு வந்து 7 மணிக்கு போய் 10 மணிக்கு வந்துட்டு வர பையன் நாளைக்கு வேலைக்கே போக முடியாத நிலைமைக்கு போகலாம். அதனால அந்த வீட்டு வருமானமே இல்லாம போயிடலாம். ஸோ அதனால இந்த 25,000 மகனுக்கு கொடுக்கறது தான் சரி, ஸ்கூட்டி வாங்குறதுக்கு முடிவெடுக்கிறார். அந்த ஒரு தாய் தன் குழந்தைகளிடம் ஓர வஞ்சனை காட்ட மாட்டார், அந்த குடும்பத்துக்கு தேவையான முடிவை எடுப்பாள். அதே மாதிரிதான் கவர்மெண்ட் செலவு செய்த கவர்மெண்ட் செலவு பண்ணாம அதை டாக்ஸ் ரிபேட்டா மிடில் கிளாஸிடம் அவங்க பாக்கெட்ல கொடுத்து அவங்க பாக்கெட்ல போறதா சரி என்று நம்முடைய நிதி அமைச்சர் தாயார் முடிவெடுக்கிறாங்க. ஏன்னா அந்த மிடில் கிளாஸினுடைய நேர்மை பல வருஷங்களாக மற்றவங்களுக்கெல்லாம் நெளிவிழந்தோர், அதுக்கப்புறம் நலிந்தவர், கார்பரேட்டு, இவங்க எல்லாருக்கும் சலுகைகள் கொடுத்துக்கிட்டே இருக்கோங்க லாஸ்ட் ஃபியூ இயர்ஸா. ஆனா அந்த நடுத்தர மக்கள் அவங்க தான் அந்த தோல்ல மற்றவர்களுடைய சுமையும் சுமக்கிறாங்க, அவங்களுக்கு ஒன்றும் சலுகையே கொடுக்கல. அதனால அந்த நடுத்தர மக்கள் தோல்லே சவாரி பண்ணி அவங்களுக்கு அதிக பளுவை ஏத்தினா நாளைக்கு பொறுமை இல்லாம அவங்களே பொறுமை இழந்து அந்த மிடில் கிளாஸ் கிட்டேருந்து வர டாக்ஸ் வருமானமே வராம போகலாம். அதுதான் அந்த சஸ்டைனபிலிட்டி ஆஃப் the tax ரெவென்யூங்கிறாங்க. ஏன்னா அந்த டாக்ஸ் புவான்சி குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, 2லேருந்து 1.1, அது குறைஞ்சிக்கிட்டே மேலே போய் இன்னும் 1க்கு கீழே போச்சுன்னா அந்த sustainability of the tax revenue கொஸ்டினா இருக்கு. அதனால நடுத்தர வர்க்கம் மிடில் கிளாஸுக்கே பொறுமை இழந்தால் டாக்ஸ் வருமானம் பாதிக்கும், அவங்க அதிகமான சுமையை சுமந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்ஸ் புயான்சி 1.1 லெவலுக்கு வந்துருச்சு. So we have to be careful in sustaining this அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஸ்கனெக்ட் பிட்வீன் ஜிடிபியும் அந்த டாக்ஸ் வருவாயையும் அதை சால்வ் பண்ணணுங்கிறத நோக்கமாக வச்சுக்கிட்டு இந்த பட்ஜெட் நோக்கம் உருவானது. என்னன்னா 1,00,000 கோடி ரூபாய் மக்களுடைய அந்த நடுத்தர வர்க்கத்தினுடைய பாக்கெட்ல டாக்ஸ் ரிலீஃபாக போடுறது அப்படிங்கிற பட்ஜெட் நோக்கம் உருவாக்குறது. இப்போ நம்ம கடந்து வந்த பாதையிலேருந்து எப்படி பட்ஜெட் நோக்கம் கன்சம்ஷனை ஏற்றணும், அந்த கன்சம்ஷனை எப்படி ஏற்றுறது, யார் பாக்கெட்டில் பணம் போடுறது அப்படின்னு அந்த சீக்வன்ஸை பார்த்தோம். இப்போ வந்து எதிர்கால பாதை அதை கணக்கில் எடுத்துக்கிட்டு எதிர்கால கனவு, அடுத்த 15 வருஷ கனவு என்ன, அதுலேருந்து பட்ஜெட் நோக்கம் என்ன வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்மளுடைய 15 வருஷ இலக்கு என்னன்னா 2030 10 ட்ரில்லியன் டாலர் ஆகணும் எக்கானமி, விஷன் 2030. 2047 வளர்ந்த பாரதமாகணும், இதுதான் விக்ஷித் பாரத் விஷன் 2047.
அதில் நம்மளுடைய பெர் கேபிட்டா ஜிடிபி 25,000 ஆகணும். வளர்ந்த நாடாக இருக்கும் 20,000த்துக்கு மேலே போனாலே வளர்ந்த நாடு. 6.5% குரோத்தில் வந்தால் 2050ல் நம்ம 50 ட்ரில்லியன் டாலர். 8% குரோத்தில் வளர்ந்தால் பெர் கேபிட்டா 2047ல் $33,000, 50 ட்ரில்லியன் டாலர். 8%ல வந்தா, 8%ல வளர்ந்தா 50 ட்ரில்லியன் டாலர் 2047ல். 6.5%ல வளர்ந்தால் நாம 35 ட்ரில்லியன் டாலர். ஸோ அதனால இது ஒரு விஷன் 2047 வச்சுக்கணும். அதான் எதிர்கால கனவு. அதே மாதிரி இன்னொன்று 2070. இது என்னன்னா zero carbon neutral, carbon neutrality. அதாவது எமிஷனை நம்ம ஜீரோவைஸ் பண்ணணும், கார்பன் எமிஷன் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாரிஸ் கிளைமேட் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணியிருக்கோம் பை 2070. அதனால தான் நம்ம வந்து கோல் இந்த மாதிரி ஃபாசில் ஃபியூவல்லாம் குறைச்சிக்கிட்டே வரணும். இது 2070னுடைய விஷன். ஸோ இந்த விஷன்கள்லேருந்து வந்த கனவுகளும் அதுலேருந்து டிரைவ் பண்ணி அதை நம்ம பட்ஜெட்டு இந்த 25-26 பட்ஜெட்டுடைய நோக்கங்கள் அப்ஜெக்டிவ்ஸோட இதையும் சேர்க்கணும். ஸோ அந்த கடந்த கால குறியீடுகள், எதிர்கால பாதைக்கான குறியீடுகள், இது எல்லாத்துலேருந்தும் நம்ம டிரைவ் பண்ணுறோம் இந்த பட்ஜெட் அப்ஜெக்டிவ்ஸ். ஸோ இப்போ எதிர்கால கனவுலேருந்து வந்த குறியீட்டை பார்த்துட்டோம். அடுத்தது இன்னும் ஒரே ஒரு ஃபேக்டர் இருக்கு, உலகத்தினுடைய தற்போதைய சூழ்நிலை. ஏன்னா இதையும் வச்சுட்டு தான் பட்ஜெட் அப்ஜெக்டிவ்ஸுங்கிறத டிரைவ் பண்ணணும். ஸோ கடந்து வந்த பாதை, எதிர்கால கனவுகள், அடுத்தது இன்றைய சூழ்நிலை, உலக சூழ்நிலை. இப்போ வந்து ட்ரம்ப் தலைமையேற்ற பிறகு அதிரடியாக அவர் பல மாற்றங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அதாவது டாக்டர் ஜெய்சங்கர் சொன்னாரு, அதாவது ட்ரம்ப் வந்தா எப்படி இந்தியாவுக்கு இதுன்னா பலமா, அவர் சொல்றாரு சில டைம் அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து கொஸ்டின் வரும். அது மாதிரி ட்ரம்ப் டேர்ம் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ் கொஸ்டின். நாம் ஒரு சிலபஸில் வந்த கொஸ்டினை நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு பாதை வகுத்திருக்கோம். இப்போ அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து நமக்கு கொஸ்டின் வரும், அதுக்கும் நம்ம தயாராகணும்னு பதில் கொடுத்தார். ஸோ அதனால அவர் என்ன மாதிரியான ஒரு முடிவு எடுக்க போகிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் அவருடைய இண்டிகேஷன்ஸ், அமெரிக்கா தன்னுடைய உள்நாட்டு பொருளாதாரத்தை பிரதானமாக வைக்கிது. அதனால அமெரிக்கா வந்து இறக்குமதி வரிகள், இந்த டாரிஃப் டாக்ஸஸ், ப்ரொடெக்ஷன் டாக்ஸ் அதிகமாக விதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அது குளோபலைசேஷன்லேருந்து லோக்கலைசேஷனுக்கு போவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது சீப் ஆயில் ஃப்ரம் ரஷ்யா, அது வந்து பாதிக்கப்படலாம். ஃபார் இந்தியா அந்த சீப் ஆயில் பாதிக்கப்படலாம். இதை தவிர நம்ம ஏற்றுமதி இறக்குமதியும் பாதிக்கப்படலாம் இந்த ட்ரம்ப்பனுடைய புதிய அரசுக்கு அப்புறம். ஸோ ஏற்றுமதியில் சில சறுக்கல்கள் வரலாம். ஏன்னா அவங்க டேரிஃப் எல்லாம் இது பண்ணுறதுனால இந்த ஆண்டு ஏற்றுமதியில் சறுக்கல்கள் வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே நேரத்தில் ஏற்றுமதியும் ஏறலாம். ஏன்னா it is China plus ஒன்னுட்டு சைனாவுடைய டேரிஃப் வந்து அதிகமாக போகுது. நம்மளுடைய டேரிஃப் கம்மியாக இருக்கிற பட்சத்தில் சைனாட்டேருந்து போக வேண்டிய அமெரிக்கன் எக்ஸ்போர்ட்டெல்லாம் இந்தியாவிலேருந்து போகக்கூடிய வாய்ப்பு சைனா ப்ளஸ் ஒன்று இது இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். ஸோ 25-26 அப்படிங்கிறது ஒரு uncertain period for the export import. So இந்த பேக்ரவுண்டில் நாம் இப்போ 2025-26க்கான பட்ஜெட்டுக்குள்ளே போவோம். வாங்க நெக்ஸ்ட்.